அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசக்குளிகை வரிசையில மதனமணியை நம்ம பார்க்க போறோம். இந்த மதனமணியோட நன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்காலத்தையும் நம்மளால உணர முடியும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இந்த மூணு காலமும் நமக்கு வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நம்மளுதுங்கிறத விட அடுத்தவங்களோடது நமக்கு நல்லா தெரியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த மணியை வச்சிருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்போட ரொம்ப வாழுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மணி உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களால பூமியில உள்ள புதையல்கள் உங்களால பார்க்க முடியும். இந்த மணி செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான். எல்லாமே கிடைக்கக்கூடிய ஐட்டமா தான் உங்களுக்கு இந்த மணியில இருக்கு. இது கஷ்டமும் கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பாதரசம். பாதரசத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு அந்த பாதரசத்துக்கு சக்தி கொடுத்து உயிர் கொடுங்க. அதோட முறைகள் முன்னாடியே கொடுத்துருக்கு. அந்த பாதரசம் வந்து நெருப்புல நீங்க காமிச்சீங்கன்னா அது புகையாது வண்ணம் பண்ண பிறகுதான் நீங்க இந்த மணி செய்யணுமே. அடுத்தது வெள்ளை பாஷாணம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாசானம்னு சொல்லிட்டு நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா ஒரு வெள்ளைய ஒரு கட்டி மாதிரி கொடுப்பாங்க, அதுதான் பாசானம். அதுக்கப்புறம் உத்தாமணி. உத்தாமணிங்கிறது ஆஹ் வேலி பருத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வயல்வெளி இல்லாட்டி இந்த கம்பி வேலி போட்டிருக்கான்னு அங்கெல்லாம் வளர்ந்துருக்கும். இந்த குழந்தைங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சு மாதிரி ஊதி ஊதி விளையாடுறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அதோட சாறு வந்து பாத்தீங்கன்னா முறைப்படி அந்த செடி காப்பு கட்டி அதோட அந்த இலையோட சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கல்வத்துல வந்து கல்வங்கிற அரைக்கக்கூடிய கல், அந்த கல்லை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாதரசம் ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளை பாஷாணம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உத்தாமணி சாறை ஊத்தி நல்லா அரைங்க. குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் அரைச்ச பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு விதமான கொஞ்சம் கட்டியான மாதிரி இருக்கும். அப்ப அதோட என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கருவுமுத்தை போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. அது நல்லா அரைச்சிட்டு கருவுமுத்தை போட்டு ஒரு மூணு மணி நேரம் அரைக்கணும். நல்லா அரைச்ச பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு காப்பர், அதாவது செம்புல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் முழுக்க செம்பா தான் இருக்கணும், சுத்தமான காப்பரா இருக்கணும். அதோட மூடி முதல் கொண்டு உங்களுக்கு காப்பரா தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ள நீங்க அரைச்ச விழுதுகளை எல்லாத்தையும் அதுக்குள்ள போட்டு அந்த காப்பரை நல்லா மூடி நல்லா வெயில வச்சிருங்க. நல்லா வெயில் அடிக்கிற போது வெயில வச்சிருங்க. வெயில்ல வச்ச பிறகு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை கலர் துணியை நல்லா களிமண்ல சுத்தி அது மேல நல்லா சுத்துங்க. அந்த மாதிரி ஏழு தடவை சுத்திக்கோங்க. ஏழு தடவை சுத்தின பிறகு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, அதை எடுத்து ஒரு பத்து வெரைட்டில வந்து பாத்தீங்கன்னா புடம் போட்டு எடுங்க. அது புடம் போட்டு நல்லா ஆறுன பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த காப்பர் பாத்திரத்தை ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருக்கிறதுல நல்லா வலிச்சு சுரண்டி எடுத்து ஒரு இரும்பு பாத்திரத்துல போட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா வெண்காரம், அதாவது படிகாரம் இருக்கு இல்லைங்களா, படிகாரத்தையும் போட்டு நல்லா உருக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ரசமணியா மாறும். அந்த மணி பாக்குறதுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அப்படியே ஒரு ஜோதி மாதிரி இருக்கும். அதாவது அந்த டைம்ல உருகுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஜோதி மாதிரியே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து குருவின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த ஜோதி வந்து அவ்வளவு ஜோதியா இருக்கும். அந்த ஜோதி மாதிரி அது நல்லா உருகின பிறகு அதை எடுத்து நீங்க கொஞ்சம் வச்சீங்கன்னா அப்படியே அது கட்டியாக ஆரம்பிக்கும். அப்ப அதை மணியா புடிச்சிட்டு ஒரு ஒரு குச்சி சொருகி அதை வந்து ஒரு தண்ணியில போட்டு வச்சிருங்க. இந்த மணியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிவனோட சிவன் கிட்ட வச்சு நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பாத்தீங்கன்னா சிவாய நம அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு நாட்கள் மந்திரம் ஜெபிச்சு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மணிக்கு வந்து கருவுமத்தை செடியாலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க புடம் போடணும். புடம் போடுறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கருமுத்தை இலையை நல்லா அரைச்சு அந்த இலைக்கு நடுவில் இந்த மணியை வச்சு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஏழு சிலைமண் செஞ்சு பத்து வெரைட்டில புடம் போடுங்க. இந்த மாதிரி இருபத்தஞ்சு தடவை நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா எலுமிச்சை பழத்தை ரெண்டா கட் பண்ணி அது நடுவுல இந்த மணியை வச்சு எலுமிச்சை பழத்தை மூடி நல்லா நூல் சுத்தி அதுக்கு மேல சிலைமண் செஞ்சு திருப்பி பத்து வெரைட்டில இருபத்தஞ்சு தடவை நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு பால்ல போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க பூஜை பண்ணிருப்பீங்களா, அந்த மந்திரத்தை சொல்லி இதை நீங்க எடுத்து கழுத்துல மாட்டிட்டீங்கன்னா இந்த மணி வந்து நல்லா வேலை செய்யும். இதுல கொடுக்கப்பட்டுள்ள அத்தனை பொருட்களுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒண்ணுதான். இந்த மணியும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்து மாட்டோட மடியில வச்சீங்கன்னா மாடு வந்து பால் கறக்காது. அதே மாதிரி இந்த அந்த காலத்துல இந்த பொங்க பானையில சமையல் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம குக்கர் யூஸ் பண்றோம், அது போல குண்டால சமையல் பண்ணும்போது அரிசி வந்து பொங்கி வரும். அப்படி பொங்கி வர டைம் நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மேல ஒரு தட்டு எடுத்து மூடி அதை பொங்கறக்கு ஒரு அஞ்சு மணி ஒரு தட்டு எடுத்து மூடி அதுக்கு மேல இந்த மணி எடுத்து வச்சீங்கன்னா அந்த அந்த அரிசி வந்து பொங்கவே பொங்காது. இதையும் நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், இதுவும் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இந்த இதை நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தா சொல்றோம் உங்களுக்கு, இது நிச்சயமா நடக்கும். இந்த மாதிரி எல்லாமே நடந்துச்சுன்னா அந்த மணி வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான மணி, நல்லா பவர்ஃபுல்லான மணி நடத்தும். இந்த மணி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து உசிலம்பட்டியில உள்ள ராசியாங்கிறவர்கிட்ட இந்த மணி இப்பயே வச்சிருக்காரு அவரு. இந்த மணி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. இந்த மணி நீங்க பயன்படுத்தலாம். இந்த மணியோட வெயிட் எவ்வளவு இருக்கும்னு கேட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு கிராம் வெயிட் உள்ள மணியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் பட்டு நூல்ல வந்து கோத்து உங்க கழுத்துல போட்டுக்கோங்க. வேற கலர் யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சள் கலர் பட்டு நூலா தான் அது இருக்கணுமே. போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா இது நான் சொன்ன எல்லா விஷயமுமே உங்களுக்கு கிடைக்கும். இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த முறையாகவும் இருக்குது. மிக்க நன்றி.